வணக்கம் அனைவருக்கும். நான் டாக்டர் நேஹா, இந்திய ஹோமியோபதி மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றுகிறேன். இன்று இந்த வீடியோவில் சொரியாசிஸ் குணமாக என்ன என்ன குறிப்புகளை நீங்கள் பின்பற்றலாம் என்பதை பற்றி பேசுவோம். உங்களை அனைவரும் தெரிந்து கொண்டிருப்பது போல சொரியாசிஸ் என்பது ஒரு வகையான தன்னைத்தானே தாக்கும் நோய். இதில் அதன் வெளிப்புற அறிகுறிகள் என்ன என்பதை பற்றியும், உடலின் உள்விளைவுகள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றியும், உங்களின் உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றியும், உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றியும் எல்லாமே மிகவும் முக்கியமானவை. இன்று நாம் இவற்றை குறித்து முழு விவர கிளர்ச்சி செய்வோம். அதாவது உங்கள் சொரியாசிஸ் பூரணமாக வீட்டு வைத்தியத்திலேயே குணமாக என்ன வாழ்க்கை முறை, என்ன உணவு முறை மற்றும் என்ன வீட்டு செய்கைகள் பின்பற்ற வேண்டும் என்பதை காண்போம். முதலில் நாம் சொரியாசிஸ் மருத்துவத்தில் பல வருடங்களாக நடைபெறும் ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்ட உண்மைகளை பற்றி பேசப்படும். மன அழுத்தம் அல்லது ஆவலான செயற்பாடுகள் சொரியாசிஸ் பாதிப்பை அதிகரிக்க செய்கின்றன. சில நோயாளிகள் குடும்ப சூழல் அல்லது அலுவலக சூழல் போன்ற காரணங்களை பொறுத்து முன்பே மன அழுத்தத்தில் நிரம்பியிருப்பர். அந்த வழக்குகளில் நோயாளியின் சொரியாசிஸ் இருக்கக்கூடிய தழும்புகள் அதிகரிக்கின்றன. இப்படிப்பட்ட வழக்குகளில் அந்த மன அழுத்தத்தின் தாக்கம் உங்கள் உடலுக்கு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நோயாளிகளுக்கு மன அழுத்தத்தை எடுக்க வேண்டாம் என்று நாங்கள் அறிவுறுத்துவது போல், மன அழுத்தம் தடிப்பு தோல் அழற்சியை அதிகரிக்கிறது. நோயாளி கூறுகிறார், என் வாழ்க்கையில மன அழுத்தம் உள்ளது, அதை நான் எப்படி தவிர்க்க முடியும்? பிறகு நீங்கள் மன அழுத்தத்தை மாற்ற முடியாது. ஆனாலும் அவை உங்கள் உடல் அறிகுறிகளை அதிகரிக்காது என்று நாம் செய்ய முடியும். மற்றும் அதற்கான மிக சிறந்த வழி உங்கள் மூளை மற்றும் உடலுக்கு ஓய்வு அளிக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதுதான். மாலை நேரத்தில் 10 முதல் 15 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யலாம் அல்லது சிறிது நேரம் தியானம் செய்யலாம். சில சுவாச ஊடகம் அல்லது சுலபமான தளர்ச்சி முறைகளில் எதையாவது எடுங்கள். உங்களுக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தளர்ச்சி முறையாவது சேர்க்கவும். இப்போது உங்கள் உணவுக்கு தொடர்புடைய மற்றொரு குறிப்புக்கு வருகிறோம். நீங்கள் உங்கள் உணவை மேலாண்மை செய்ய வேண்டும். எவ்வாறு உங்களின் உடலில் அழற்சி அதிகரிக்க கூடாது. அவனுக்கு மிகச்சிறந்தது என்னவெனில், நீங்கள் எவ்வளவு முடிந்தவரை காரசாரமான பொரியல் மற்றும் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்திய ஹோமியோபதி பரிந்துரைக்கிறோம். சிறந்த முடிவு காண வேண்டுமானால் சிறந்த உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றவும், வெளியே உணவை நிறுத்தவும், காரசாரமான பொரியல் மற்றும் இஸ்ராக்களை முற்றிலும் நிறுத்தவும். உண்மையில் நீங்கள் அசைவ உணவையும் முற்றிலும் நிறுத்த வேண்டும். இப்போது நாங்கள் மூன்றாவது குறிப்புக்கு வருகிறோம். இதில் உங்கள் உடலின் உள்ளக உடல் அளவைகள் என்ன சொல்கின்றன என்பதை காண்போம்.
நீங்கள் சிறு வயதினராக இருந்தால், குறிப்பாக 5 முதல் 7 வயதுடைய குழந்தைகள் என்றால் பெரும்பாலும் கால்சியம் மற்றும் விட்டமின் பி குறைபாடு உள்ளதாக நாங்கள் கண்டுள்ளோம். எனவே அதன் சப்ளிமெண்டேஷன் கொடுக்கலாம். வயசு 40 முதல் 50 வருஷமான உடனே அந்த நோயாளிக்கு தைராய்டாக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், சர்க்கரை நோயாக இருக்கலாம் என வேறு சில உடல் கோளாறுகள் இருப்பதை பார்க்கிறோம். எனவே இது போன்ற ஒரு வழக்கை பற்றி நாம் பேசினால் நோயாளியின் கல்லீரல் நொதிகள் நன்கு பராமரிக்கப்பட வேண்டும். கல்லீரலின் அனைத்து அளவுருக்கள் சாதாரண வரம்புகளுக்குள் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் எந்த வயது குழுவில் இருக்கிறீர்களோ அந்த குழுவுக்கு ஏற்றவாறு உங்கள் உடல் நல்ல எடை பராமரிக்க வேண்டும். அதிக எடை அல்லது குன்றிய உடல் நிலை இருக்கக்கூடாது. எடை சரியாக வைத்திருக்கவும் உடலின் அனைத்து அளவுகோல்களும் பராமரிக்கப்பட வேண்டும். இப்போது நான்காவது குறிப்பை பற்றி பேசுவோம். நான்காவது குறிப்பு என்னன்னால், நீங்கள் எந்த வகையான தண்ணீரை பயன்படுத்துகிறீர்கள் குளிக்க, நீங்கள் மிகவும் குளிர்ந்த தண்ணீர் அல்லது மிகவும் சூடான தண்ணீர் பயன்படுத்தக்கூடாது. லூக் வார்ம் வாட்டர் பயன்படுத்துங்கள். மேலும் இந்த நேரத்துல உங்களுக்கு சுறுசுறுப்பான அழற்சி இருந்தா, உங்களுக்கு அரிப்பு அதிகமா இருந்தா, நிறைய சிவத்தல் இருந்தா நீங்க ஓட்ஸ் குளிக்கலாம். அல்லது தலையில திட்டுகள் மற்ற தலையில அரிப்பு அதிகமா இருந்தா அப்புறம் வந்து வேப்பம்பூ தண்ணியிலையும் குளிக்கலாம். இப்போது நாங்கள் சோரியாசிஸின் ஐந்தாவது குறிப்பு குறித்து பேசுவோம். சோரியாசிஸின் நோயாளி அதிகப்படியான இரைப்புள்ளியால் அதிக கஷ்டப்படுகிறார். மேலும் அதிக வறட்சியால் நோயாளி அதிக இரைப்புள்ளியை உணர்கிறார். எனவே நாளடைவில் எந்த நேரத்திலும் உங்கள் சருமத்தில் வறட்சி இருக்கக்கூடாதென நீங்கள் கவனிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் சிறந்த மாய்ஸ்சரைசர் மற்றும் இயல்பான பொருட்களை அதிகமாக பயன்படுத்துங்கள். அவன் அவளுக்காக நீங்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். அதில் கற்பூரத்தை சேர்க்கலாம். நீங்கள் ஆலிவ் எண்ணெயையும் பயன்படுத்தலாம். டீ ட்ரீ எண்ணெயையும் பயன்படுத்தலாம். நீங்கள் இதுவரை பயன்படுத்தி வந்ததையும் உங்களுக்கு சிறந்ததாக பொருந்தக்கூடியதையும் பயன்படுத்துங்கள். அது நீங்கள் பயன்படுத்துங்கள் மற்றும் உங்கள் தோலை முழுமையாக உலர விடாதீர்கள். உலர்ச்சி இழுத்தல் அதிகரிக்கிறது, இழுத்தல் சிவப்பு அதிகரிக்கிறது, அழற்சி ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கிறது. நாம் இப்போது கடைசியாக ஆறாவது குறிப்பை பற்றி தான் பேச போகிறோம். நோயாளி எந்த ஒரு அழற்சி நீக்கி உணவோ அல்லது குடிப்பதிலோ தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் மஞ்சள் தண்ணீர் அல்லது தினமும் ஒரு கப் வேப்ப நீரை குடிக்கலாம். எனவே நீங்கள் அவற்றை அதிகாலையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு நிறைய பலனை தரும். மேலும் நீங்கள் சில விதைகளை எடுக்க வேண்டும். 2 அக்ரூட் பருப்புகளை இரவில் ஊற வைத்து காலையில் சாப்பிடலாம் அல்லது சில விதைகளை அதில் கலந்து செய்யலாம். விதைகள் ஆளி விதைகள், பூசணி விதைகள் அல்லது முலாம்பழம் விதைகள் சேர்க்கப்படும். இவை அனைத்தையும் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே இது ஒரு அழற்சி எதிர்ப்பு மருந்தாக செயல்படுகிறது. அதாவது இது உங்கள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கிறது. இது தடிப்பு தோல் அழற்சியின் இறுதி பலனை தரும். மேலும் தகவலுக்கு நீங்கள் எங்கள் குழுவை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உதவுங்கள்.